புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் இந்த படம் சல்லியர்கள் வந்து எடுத்து ஒரு த்ரீ இயர்ஸ் ஆச்சுன்னு இருக்கேன் இந்த படம் வந்து நான் பார்த்துட்டு இந்த படத்தை வெளியிடணும்னு என்னுடைய பர்சனல் ட்ரெஸ்ஸில் இந்த படத்தை எடுத்து நான் வந்து வெளியீட்டுக்காக முயற்சி பண்ணி இன்னைக்கு இந்த படம் வந்து உங்கள் முன்னேற பா பார்வையிடப்பட்டிருக்கு இது நான் வந்து ஒரு மூணு நாலு முறை வந்து தேட்ரு போட்டு போட்டு கேன்சல் பண்ணியிருக்கேன் அதாவது டேட் போட்டு போட்டு சேஞ்ச் பண்ணியிருக்கேன் காரணம் என்னென்னா சரியான திரையரங்குகள் கிடைக்கலன்றதுனால கேன்சல் பண்ணி கேன்சல் பண்ணியிருக்கேன் இப்போ கடைசியாக வந்து இந்த வாரம் வந்து எந்த படங்களும் பெரிய படங்கள் இல்லை அடுத்த வாரம் ஜனநாயகன் பராசக்தி வருதுன்றதுக்காக இந்த வாரத்தை செலக்ட் பண்ணி இந்த வாரத்தில் இந்த படத்தை கொண்டு வந்து முயற்சி பண்ணி கொண்டு வந்திருக்கேன் இப்போ கடைசி லாஸ்ட் மினிட்ல என்னென்னா ஒரு வருத்தமான செய்தி இந்த படம் நாளைக்கு திரையரங்களை கொண்டு வர முடியல காரணம் என்னென்னா இருபத்தேழு தேட்டர் தான் கொடுத்துருக்காங்க இருபத்தேழு ஸ்க்ரீன் அதாவது இருபத்தேழு ஷோ ஓரால் தமிழ்நாடு பூரா வந்து இருபத்தேழு ஷோ தான் இந்த படத்துக்கு கொடுத்துருக்காங்க அதுக்கு என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா சின்ன படங்களுக்கு திரையரங்கள் வந்து கொடுக்க முடியாது இவ்வளோ தான் கொடுக்கலாம் அப்படின்றது மாதிரி ஒரு காரணம் அதுவும் பர்டிகுலராக பிவிஆரில் வந்து ஒரு ஷோ கூட கொடுக்கல பிவிஆர் வந்து இந்த மண்ணில் வந்து அவங்க ஒரு கார்பரேட்டி இங்கே பிஸ்னஸ் பண்ணுறாங்க இந்த மண் சார்ந்த ஒரு படம் இதுக்கு வந்து அவங்க வந்து தேட்ரு கொடுக்க மாட்டேன் இது அந்த படம் கொடுக்க மாட்டேன்னு பர்டிகுலராக புறக்கணிக்கிறது ஏன்னு எங்களுக்கு தெரியல எதனால் புறக்கணிக்கிறாங்க இப்படி ஒரு படம் வேறு மாநிலங்களில் அந்த மண் சார்ந்து எடுத்த படத்துக்கு இப்போ கர்நாடகாவிலே அந்த மண் சார்ந்து எடுத்த படத்துக்கு பிவிஆரில் ஷோ கொடுக்கலன்னு சொன்னால் என்ன நடக்கும்னு உங்களுக்கு பத்திரிக்கையாளர்களுக்கு தெரியும் பட் நம்மளுடைய பெருந்தன்மையை வந்து இவங்க முட்டாள்தனமாக நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் ஸோ இது வரைக்கும் தே நம்ம வந்து இப்போ நான் என்ன முடிவு எடுத்துட்டேன்னா பரவாயில்ல நீ தேட்டரு கொடுக்க வேணாம் இந்த படம் போய் சேரணும் எங்கள் நோக்கம் வந்து இந்த படம் வந்து வெகுஜனங்கள்ட்ட போய் சேரணும் அதுதான் எங்களுடைய நோக்கம் இதில் வந்து இது எனக்கு நான் எடுக்கும்போதே தெரியும் இது வியாபார ரீதியாக வந்து எனக்கு பெருசாக கை கொடுக்காதுன்றது எனக்கு நல்லா தெரியும் தெரிஞ்சுதான் இந்த படத்தை வெளியிடுறேன் ஏன்னா பர்சனாக எனக்கு கனெக்ட் ஆச்சு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுன்ற கட்டாயத்துக்காக நான் பண்ணேன் பட் இப்போ தேட்டர் கொடுக்கல போது நான் வரதப்படல பரவாயில்ல உங்களோட ஸ்டாண்ட் அதுதானே ஏன்னா இங்கே இருக்க அமைப்புகள் அப்படி இருக்குது தயாரிப்பாளர் சங்கம் ஒவ்வொரு ஒவ்வொரு டைம் வரும்போது ஒருத்தர் வரேன் ஒரு கோடி ரெண்டு கோடியும் தீட்டு வரேன் நான் தலைவராக நினைக்கிறேன் ஜெயலலிதா நினைக்கிறேன் பொருளாதார வரீங்க என்னடா கழிச்சிங்கன்னா ஒன்றும் இது வரைக்கும் பதில் இல்லை என்ன இது வரைக்கும் என்ன கிழிச்சிங்க இனி என்ன கிழிக்க போகிறீங்கன்னா ஒரு பதில் இருக்காது அவன்ட்டே பதில் இருக்காது ஆனால் அந்த ஒரு கோடியும் தீட்டு வந்துடுவான் நான் எலெக்ஷன் நினைக்கிறேன் நான் தலைவர் இருக்கிறேன் நான் ஜெயலலாருக்குங்க பொருளாக இருக்கீங்க சார் வந்து என்ன கிளிக்க போகிறேன் இப்போ இது வரைக்கும் தான் என்ன கிழிச்சிருக்க ஒரு படத்துக்கு தேட்டர் கூட வாங்க முடியாத நிலமில நம்ம இருக்கா என்ன கிழிச்சிருக்க இதை விட கொடுமையான விஷயம் இன்றைக்காலில் கோயம்புத்தூரில் ரகலபுரம்னு ஒரு படம் கருணாசன் அடித்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்த படம் அதில் கர்ணாசுக்கு வந்து ஏதோ டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்குன்றாங்க கருணாசனை பணம் கொடுக்க வேண்டியிருக்குன்றாங்க நான் அந்த பணத்தை இந்த படத்தை என் பேரில் அனௌன்ஸ் பண்ணி மூணு நாலு மாதம் ஆச்சு அவங்க என்னை கூப்பிட்டு பேசுனா பேசியிருக்கலாம் லாஸ்ட்டாக இன்னைக்கு மூணு மணிக்கு அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் அசோசியில் அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் அடிக்கிறார் குமார செல்வட்டர் அடிக்கிறார் அடிச்சுட்டு சார் வந்து கருணாசு வந்து எனக்கு ஏழு லட்ச ரூபா கொடுக்கணும்னு சொல்கிறாரு நான் சொன்னேன் கொடுக்க வேண்டியது தான் வாங்கலாம் பட் தப்பு நான் கேட்குறேன் ஆனால் நீங்கள் வந்து அது எப்போ சொல்கிறீங்க நான் வந்து இது அனௌன்ஸ் பண்ணி எவ்வளோ நாள் ஆச்சு நீங்கள் எப்போ நீங்கள் வந்து இது சொல்கிறீங்க லாஸ்ட் மினிட்ல இன்றைக்கி நான் படம் ரிலீஸு இந்த வேலையில் பிஸியாக இருப்பேன் நீ இப்போ கூட்டு பஞ்சாயத்து பண்ணியிருந்தால் நான் பஞ்சாயத்தை உட்கார முடியுமா இது தானே முன்னாடியே வந்து நாங்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணுறோம் நீ பிரச்சனைனா முன்னாடியே சொல்லணும்ல சொன்னே தான் உட்காந்து பேசி செட்டில் பண்ண போகிறோம் லாஸ்ட் மினிட்ல இன்னைக்கு இன்னைக்கு ஈவினிங் படம் நாளைக்கு ரிலீஸ் தெரிஞ்சு இன்னைக்கு ஈவினிங் கூட உக்கிறப்படியா நீ அப்படின்னு கேட்கும்போது சரி அதையும் தாண்டி நான் என்ன பண்ணுறேன் சரி இந்த பிரச்சனை ஷார்ட் அவுட் பண்ணுன்னு சொல்லிட்டு நான் கருணாசன்கிட்ட பேசுகிறேன் கருணாசன்கிட்ட பேசுனோம் கருணாசனையை சொல்கிறேன் அந்த பணத்தை கொடுத்துட்டார் ரமேஷ்னு ஒருத்தர் செட்டில் பண்ணி அக்ரிமெண்ட் வாங்கிட்டார் லெட்டர் வாங்கிட்டார் அந்த ரமேஷ் வந்து அவர் இன்னொருத்தர் கொடுக்கல அவங்களுக்குள்ள பார்ட்னர்க்குள்ளே பிரச்சனை போடல அதுக்கு அந்த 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 கோயம்புத்தூர் ஏரியாலே தேர்ட்டு கொடுக்கல எவ்வளோ பெரிய ஐக்கியத்துவம் பாருங்க நாங்கள் படம் ரிலீஸ் பண்றோம் ரிலீஸ் பண்ணிணா எங்களுக்கு தொண்ணூறு நாள் பொறுத்து பணம் கொடுக்குறாங்க ஏன் ஏன்னா கடனுக்கா போடுற காசு வாங்கிட்டு தானே போடுற ஒரு வாரத்திலே பணம் கொடுக்க வேண்டியது தானே யார் ஏன் உங்களுக்கு தொண்ணூறு நாள் டைம் தேவைப்படுது தேட்டருக்கு நாங்கள் வட்டிக்கு வாங்கி படம் பண்ணுவோம் நீ வாங்கி தொண்ணூறு நாளைக்கு ஒன்று ரோல் பண்ணிக்கிறானிங்க எங்களுக்கு எத்தனை பேருக்கு நீங்கள் ஜிஎஸ்டி கொடுக்க வேண்டியிருக்கு எத்தனை பேருக்கு நீங்கள் டி பெண்ணிங் வச்சுருக்கீங்க நீங்கள் கொடுத்துருக்கீங்கள எல்லாேருக்கும் அப்போ நீங்கள் எங்களுக்கு வர வேண்டிய பணத்துக்கு மட்டும் நாங்கள் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு கொடுக்க வேண்டிய படத்துக்கு இன்றைக்கி வந்து நீ கோயம்பத்தூர் தேட்டர் கொடுக்க மாட்டேங்குதுன்னு நீ போயிட்டிருக்கிறேன் எவ்வளோ ஐக்கியத்தனது ஒரு படத்தை ஒரு சின்ன படத்தை வந்து அப்போ அந்த ப்ரமோஷன் பண்ண காசாக யார் கொடுக்குறது இதுக்கு இந்த அமைப்புகள் என்ன பதில் சொல்லலாம் நான் வந்து முன்னாடியே அனௌன்ஸ் பண்ணாமல் இன்றைக்கி திடீர்னு அனௌன்ஸ் பண்ணியிருந்தேன்னா நீ செய்கிற நியாயம் இருக்குது நான் முன்னாடியே அனௌன்ஸ் பண்ணிட்டு நீ முன்னாடியே என்னை கூட்ட சொல்லியிருக்கணும் உன்னை பணம் வரணும்னா என்னை கூட்டு நீ சொல்லணும் இந்த மாதிரி பணம் கொடுக்கணும்னா நான் அதை பேசி சார்ட் அவுட் பண்ண போகிறேன் யாருக்கும் பணம் கொடுக்க வேண்டியது யாரும் ஏமாற்ற வேண்டியது இல்லை ஆனால் அதில் ஒரு எத்திக்ஸ் இருக்குது நீ ஏன் கடைசி நிமித்தத்தில் பஞ்சாயத்து வைக்கிற அப்போ நீங்கள் உங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட்டருக்கு யாருக்குமே பணம் வரணும்னா உடனே கூட பஞ்சாயத்து வந்து படத்தை நிப்பாட்டுவீங்க தயாரிப்பாளருக்கு டிடிஎஸ் கொடுக்க மாட்டீங்க ஜிஎஸ்சி கொடுக்க மாட்டேன் எதுவும் கொடுக்க மாட்டீங்க எங்களுக்கு படம் ஓடின பணத்தை கூட கூட தொண்ணூறு நாள் எடுத்துப்பீங்க என்ன அது நியாயம் அது தேட்டர் கொடுக்க மாட்டீங்க சின்ன படங்கள்லாம் தேட்டர் கொடுக்கணும் சின்ன படங்கள் ஓடலாம் அப்புறம் எப்படி புதுசு ஆர்டிஸ்ட் ஆர்ட்டிஸ்ட் பத்து பத்து ஆர்டிஸ்ட் வச்சு நீங்கள் படம் ஓட்டிடுவீங்களா இப்போ இந்த படத்தில் நடிச்சு இந்த பையன் வந்து புது இயக்குனர்வேன் இவனுக்கான அறிமுகம்ன்றது எப்படி இந்த படம் ஸ்க்ரீனில் வரும்போது இவன் வெளியே தெரிய முடியும் இவன் இங்க ஒரு தமிழ் கலைஞன் இவன் ஒரு சராசரி இருந்து வந்த ஒரு இயக்குனர்வேன் இவன் எப்படி இவனை தான் அடியாள அடையாளப்படுத்திக்க முடியும் இந்த படத்தில் நடித்த அந்த பொண்ணு வந்து ரீல்ஸ் போட்டு பிரபலமான பொண்ணு அந்த தேவின்ற பொண்ணு அந்த பொண்ணு இந்த படத்தில் நல்லா நடிச்சு நீங்கள் பார்த்துக்கி இந்த படம் நான் உங்களுக்கு போட்டது காரணமே இது தவறான படம் இல்லை இது இந்த படத்துக்கு கேட்டு கொடுக்குறதுக்கு தகுதி இல்லாத படம் நீங்கள் சொன்னீங்கன்னா நான் அதை ஒத்துக்கிட்டு நான் போயிடுவேன் இதுக்கு ஒரு சுக்கிரையும் கூட கொடுக்க முடியாத அளவுக்கு தகுதி இல்லாத படமா இந்த படம் என் என்ன அடிப்படையில் நீங்கள் வந்து நீங்கள் தேட்டப்படுக்கிறீங்க இந்த வாரம் அப்படி நீங்கள் புக் மைஸை ஓப்பன் பண்ணி பாருங்கள் நீங்கள் பத்திரிக்கையாளர்களே நீங்கள் பாருங்கள் அப்படி என்ன எல்லா படம் ஃபுல்லாக போயிட்டுருக்கு எத்தனை சொல்லு எல்லா படம் எல்லா படமும் போயிட்டு ஃபுல்லாக போயிட்டுருக்கு அப்போ நீ திட்டமிட்டு நீ இந்த படத்தை போடக்கூடாதுனு நீ ம நிராகரிக்கிறத அதுக்காக காரணம் எங்களுக்கு தெரியல என்னென்னா எங்களுடைய பெருந்தன்மையை வந்து நீங்கள் எங்களை முட்டாப்பேல் மாதிரி இருக்கீங்க ஏன்னா ரொம்ப பொறுமையாக போகிறாங்கன்னு நினச்சி முட்டாப்பேலாக இருக்கிறீங்க இது ரொம்ப தப்பான ஒரு காரணமாக இருக்குது நானும் இதே படத்தை நாளைக்கு காலையில் நான் ஓடிடியில் ப்ரீமியர் பண்ணுவேன் ஏன்னா எனக்கு இந்த படம் போய் சேரணும் நான் அவ்வளோதான் நீ தேட்டரில் ரிலீஸ் பண்ண வேணா நான் ஓடிடியில் கொண்டு போய் சேர்த்துக்கிறேன் ஆனால் இதுக்கெல்லாம் வந்து அந்த அசோசியேஷன் பதில் சொல்லி வாங்கினாங்க தயாரிப்பாளர் சங்கம் நீங்கள் முதுகல் முல்லாத சங்கங்கள் வச்சுக்கிட்டு இவனுக்கு அப்பப்போ வந்து நான் தலைவராக வரேன் நீ செயலாளர் வரேன்னு வந்துட்டு ஒரு தயாரிப்பாளருக்கு எந்த பாதுகாப்பு இல்லை ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் அசோசியனில் ரெண்டாயிரத்தி பதிமூணில் கொடுக்க வேண்டிய காசை நீ கேட்டு வாங்குறான் அந்த அசோசியேஷனில் அவனுக்கு அது கட்ஸ் இருக்கு உட்காரன் அவன் அவன் தலைவர் அவன் உட்கார உறுப்பினருக்கு வாங்க வேண்டிய நீங்கள் என்ன அப்படி வாங்கி கொடுத்துட்டீங்க இது வரைக்கும் தயாரிப்பாளர் சங்கத்தில் எவனுக்கு நீதி கிடைச்சிருக்கு எந்த தயாரிப்பாளர் நீங்கள் வாழ வச்சுருக்கீங்க எதுக்கையாக பணத்தை தீட்டு வரீங்க இங்கே ஓட்டு கேட்டு ஒரு கோடி ரெண்டு கோடி தீட்டு வந்து ஓட்டு கேட்டு வந்து எவனை ஏமாத்துறீங்க எவனை வளம் வச்சுருக்கீங்க நீங்கள் எதுக்காக எலெக்ஷனுக்கு வர்றீங்க ப பல சங்கங்கள் இதில் இங்கே ஒரு சங்கம் அங்கே ஒரு நடக்கிற சங்கம் நடக்காத சங்கம் பல சங்கம்னு ஆயிரம் சங்கங்கள் சங்கங்கள் இருந்தால் என்ன கழிக்கிறீங்க நீங்கள் உங்களால் ஒரு சின்ன படத்தை கூட ஸ்க்ரீன் வாங்க முடியல என்ன கிளிக்கிறீங்க நீங்கள் எதுக்கு தங்க நீங்கள் சொல்லுவீங்க சங்கத்தை வச்சுட்டு நாங்கள் சங்கம் வந்து நாங்கள் படம் எடுத்து கொடுக்குறோம் நாங்கள் வந்திருக்கோம் படம் தேட்டுருவோம் அப்போ என்னத்துக்கு தான் என்ன சங்கம் எதுக்கு எதுக்கே வச்சுருக்கீங்க ரொம்ப அயோக்கியத்தனமாக இருக்குது ஸோ இதை நான் இந்த இந்த ப்ரெஷோ போட்டது காரணமே இந்த மீடியாவுக்கு நான் அந்த படத்தை காட்டினேன் இது அப்படி இல்லாத தகுதி இல்லாத படமாக நீங்கள் மீடியாக்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் ப்ரெஷோவை போட்டேன் இது வந்து பிவிஆருக்கும் சரி இந்த ஒட்டுமொத்த திரையரங்களுக்கும் சரி என்னோடய வன்மையான கண்டனங்களை சொல்கிறேன் நீங்கள் வந்து இப்படி பண்ணுறது வந்து நீங்கள் வந்து எங்களை வந்து சாதாரணமாக நினச்சி கடந்து போகலான்னு நினைக்கிறீங்க நீங்கள் இவங்களோட வைத்தறிச்சல் இருக்குல்ல இப்போ இவருடைய வைத்தறிச்சு அந்த பொண்ணு படத்தை நினச்சி போனோட உங்களை குடும்பக்கும் தான் காலி பண்ணும் இவங்களுடைய பாவம் வந்து உங்களை குடும்பத்தை கருவை இருக்குது உங்களை இது ரொம்ப தப்பான ஒரு விஷயம் நீங்கள் பண்ணுறது தொடர்ந்து இருக்கீங்க இந்த மாதிரி சின்ன படங்களை வந்து தொடர்ந்து கில் பண்ணிடுறீங்க சின்ன படங்களே வராதுன்னு சொல்லுங்க ஏன் நீங்கள் சின்ன படங்களே போட மாட்டேங்கன்னா ஏன் எடுக்க போகிறானுங்க சின்ன படங்கள் நாங்கள் தேட்டர் கொடுக்க மாட்டோம்னு சொல்லுங்கள் ஏன் எடுக்க போகிறேன் சின்ன படம் எடுக்க போகிறான் எடுக்க நம்ம பெரிய படங்களுக்கு மட்டும் நீங்கள் தேட்டர் வச்சு ஓட்டுங்க வருஷத்துக்கு பன்னெண்டு படம் வரேன் பன்னெண்டு படம் ஓட்டு நீ தேட்டர் ரன் போய் பார்க்கலாம் பிவிஆர் வந்து இருந்து இங்கே வந்து படம் பண்ணிட்டு நீங்கள் எங்களுக்கு தேட்டர் கொடுக்க மாட்டேன் நீங்கள் நூற்றி ஐம்பது ஸ்க்ரீன் வச்சுருக்க ஒரு ஸ்க்ரீன் கொடுக்க மாட்டேங்குதுங்க ஒரு ஸ்க்ரீன் கொடுக்கல பிவிஆரில் சென்னையில் ஒரு ஸ்க்ரீன் கூட கொடுக்கல பிவிஆரில் நீங்கள் எங்கேயோ இருந்து வந்து இங்கே வந்து தொல்வி பண்ணுறீங்க எங்களுக்கு தேர்ட்ட கொடுக்க மாட்டீங்கன்னா என்ன ஆகியோ தரது இதை கேட்காத அமைப்புகள் எதுக்கு இங்கே இருக்குது இந்த நாட்டில் எதுக்கு இந்த தமிழ்நாட்டில் இந்த சங்கங்கள் இருந்து என்ன பண்ண போகுது இந்த பதிவு பண்ணுன்றதுக்காக தான் இந்த ஷோ போட்டது வந்திருந்த உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தா கேட்கலாம் இல்லை அப்படி அதாவது எனக்கு வணங்கானே இந்த மாதிரி ஒரு அநியாயம் நடந்தது நான் இப்போ வரைக்கும் பதிவு பண்ணல நான் அதை பதிவு பண்ணக்கூடாதுன்னு நான் நினச்சேன் நான் அதிலேயும் இதே பண்ணானுங்க அதுலேயும் இந்த வேலை என்ன பண்ணாங்கன்னா ரிலீஸுக்கு முத நாள் வச்சு ரிலீஸ் அன்னைக்கு ஈவினிங் உட்காரி மஞ்சள் இது பண்ணானுங்க எனக்கு சம்மந்தமே இல்லாத பிரச்சனைலாம் கூப்பிட்டு உட்கார வச்சு என்னைக்கு பஞ்சாயத்து பண்ணுவானுங்க என்னப்பா எல்லாத்துலையுமே அதாவது இவங்க வந்து டார்கெட் பண்ணி பண்ணுறானுங்கன்னு நான் எனக்கு தோணுது அதாவது நீ என்ன சொல்கிறேன்னா ஒருத்தன் பணம் கொடுக்க வேண்டியது இருக்குன்னா அதை நீ ஒரு மாதம் முன்னாடி கூப்பிட்டு பேசு உனக்கு என்ன பிரச்சனை இருக்குது கூப்பிட்டு பேசி ஈஸியாகல அது என்ன ரிலீஸுக்கு போதை உட்கார வச்சு ரிலீஸ் அன்னைக்கு உட்கார வச்சு கலத்த இருக்கிறது மற்ற வேலையை பார்க்கறதே இல்லையா அப்போ நீங்கள் உங்கள் அதிகாரத்தை காட்டுறீங்க எவ்வளோ நாளைக்கு காட்டுவீங்க உங்கள் ஆட்டம் எவ்வளோ நாளைக்கு போகும் கேட்டா என்ன நாங்களாம் அப்படியே போயிடுவோமா காலம் மாறாதான் என்ன இப்படியோ உங்க காலம் போயிடும் இது ரொம்ப தப்பா இருக்குமா இல்ல நான் நாளைக்கு காலைல பிரீமியர் பண்றேன் ஓட்டிட்டுல நாளைக்கு காலைல பிரீமியர் பண்றேன் இது இது சேர வேண்டிய மக்களை போய் சார் யார் சார் இங்க சங்கத்துல இருக்கேன் எவன் சார் பேசுவான் ஒரு சங்கத்துல அடிச்சு கொடுத்துட்டு இருக்காங்க வெறும் புக்க அடிக்கிறது தான் அந்த சங்கம் இருக்கு நான் அந்த சங்கத்துல பொறுப்புல தான் இருந்தேன் ஒன்னும் கிளிக்கலைன்றதால வெளியே வந்தேன் எதுவும் கிளிக்க மாட்டாங்க எதுவும் புக் அடிச்சு டிஸ்டரிபியூட் பண்ணிருக்காங்க அதுக்கு தான் பத்திரிக்கையாளர் இருக்கீங்களா புக்கு அடிக்கிறதுக்கு அதுக்கு ஒரு சங்கம் அங்க ஒரு சங்க இருக்கு வருஷ வருஷம் எலெக்ஷன்ல காசு கொடுக்கறான் ஒரு அஞ்சு கோடி ஆறு கோடி கொண்டு வரா கொண்டு நின்று என்ன பண்றீங்கன்னு கேட்டால் ஒண்ணு இல்ல எதுக்கு செலவு பண்றாங்க எதுக்கு செலவு பண்ணி எலக்ஷன்ல நிற்கிறானுங்க என்ன உறுப்பினர் எல்லாம் காசு வாங்கறது காசு வாங்குறது காசு கொடுக்குறாங்க கேட்டாங்க காசு நீ என்ன கிழிச்சா நீ சொல்லி இப்ப கூட இந்த எலெக்ஷன் கூட நீ சொல்லி என்ன கிழிக்க போறேன்னு சொல்லி நீ பாக்குறீங்கம்மா

ஏன் அதான் அது கண்டி கண்டிக்கிற தம்பி பேசி கொடுக்க மாட்டான் என்ன இது பண்ணுவான் பயந்துட்டு யாரும் பேசறதுக்கு பயப்படுறது இப்ப நான் எதுக்கு வந்திருக்கேன் இப்ப இந்த படத்துல நான் ஒன்னா த்ரொடியூசரா இல்ல இந்த படத்துல நான் வேற ஏதாவது கலைஞராக பங்கெடுத்திருக்கேன்னா நீங்க சுரேஷ் சொன்ன உடனே நெஞ்சில வெடிச்சு போகுது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் அந்த படத்தோட ப்ரொஜெக்ஷன் பார்த்தேன் கருணாசம் கிட்டும் அழைச்சி அப்போவே படம் பார்த்த எல்லாருமே கலங்கினாங்க இன்றைக்கி நீங்கள் எல்லாருமே இப்போ இங்கே வந்து பார்த்துட்டு வந்து ரெண்டு பேருக்கு இயக்குநருக்கும் சுரேஷ் காமாட்சி கை கொடுத்து இன்னைக்கு ராத்திரி எப்படி தூங்க போகிறோம்னு தெரிலன்னாங்க இந்த நிலமை அவங்களுக்கு தெரியல இதே நிலமை தான் அவங்களுக்கும் இன்றைக்கி ராத்திரி அவங்க எப்படி தூங்க போகிறாங்கன்னு தெரிலங்கிறது தான் நீங்கள் இது இந்த படைப்பு என்ன பேசுது தமிழ் இழத்தினுடைய ஒரு வீரம் சரிந்த ஒரு கருணையான நீங்கள் வந்து எந்த எந்த இனத்திலையும் இப்படி இருக்காது போர்க்களத்தில் வந்து எதிரிக்கு கருணை காட்டுறது இருக்குல்ல எந்த இலக்கியத்திலையும் இல்லை எந்த இனத்திலையும் இல்லை அது தமிழத்தில் மட்டும்தான் நடந்திருக்கு பகைவர்க்கும் அருள்வாய் நன்னெஞ்ச அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல அது நம்ம நம்ம மரபு மரபு சார்ந்தது தமிழ் இனத்தினுடைய மரபு அதுதான் இது நீங்கள் அவன் நம்மளை அடிக்கிறான் ரத்தம் ஆறாக ஓடுது போர்க்களத்தில் அவன் விழுறான் அவன் உயிரை காப்பாற்றுறதுக்கு தன்னுடைய ரத்தத்தை கொடுக்குறான் எங்கே நடந்துருக்கும் அப்படி ஒரு விஷயத்த சொன்ன ஒரு படைப்பு இன்றைக்கி வந்து படம் எடுத்தவன்லாம் ரத்தம் கொய் செத்து சமாதி ஆகிற ஒரு நிலை தமிழ் மண்ணிலே இருக்குன்னா தமிழ் இனத்தை பற்றின ஒரு கதையை எடுத்து இன்னைக்கு இப்படி ஒரு நிலை இருக்குன்னா எதுக்கு அரசாங்கம் எதுக்கு வரி வாங்குது இந்த சினிமாவுடைய நிலை தெரியாத அரசு அந்த அரசு இந்த சினிமாவுடைய நிலை தெரியாத சங்கங்கள் இருக்காங்க எதுக்கு இயக்குனர் சங்கம் இருக்கு இயக்குனர் சங்கத்துக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட முடியாது இங்க வந்து நாங்க பூட்டு வேணாலும் போட்டு வைப்போம் உங்களுக்கு ஒரு ஷோ கூட கொடுக்க மாட்டேன்னா இந்த சங்கங்கள் தான் முதல்ல இந்த இந்த மண்ணில இருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டியது இந்த அரசாங்கம் தான் கருமேற்று நடக்குது நீங்க எல்லா தேட்டரும் நீங்களே வச்சுக்கோங்க உங்க படங்கள் வருதுன்னா அப்ப பராசக்திக்கு என்ன நடக்க போகுது ஜனநாயகனுக்கு என்ன நடக்க போகுது ஆனால் இந்த இந்த மண்ணில் கலையை சொல்லி உயிரூட்டி

அதிகார வர்க்கமாக இருந்தாலும் சரி அல்லது இந்த மாதிரி நிறுவனங்களாக இருந்தாலும் சரி காலையில் பத்து மணி ஷோ தரையா எவையா இப்படிப்பட்ட படத்துக்கு வருவான் நான் என்ன சொல்றேன் நைட்டு பத்து மணிக்கு ஷோ தரையா எவையா வருவான் ஓடவே இல்லைன்னா கூட சரிண்ணா நீங்க மூணு மணிக்கு பஸ் ஷோக்கும் கொடுங்க நீங்க களத்து நீங்க களத்துல ஓட விடுங்க முதல்ல ஓடுது ஓடலன்னு மக்கள் தீர்மானிக்கிட்டேன் ஒரு ஷோ கூடு ஓடலன்னா தூக்குயா குடிக்கவே மாட்டேன்னு இதுதான் கொடுத்துருக்காங்கண்ணே இருபத்தேழு ஸ்கிரீன் ஒரு படத்துக்கு எப்படி போடுவீங்க டோட்டலா இருபத்தேழு ஷோண்ணே ஒரு நாளைக்கு இது கட்டுற கியூப் காசு கூட அந்த கியூப் காசு இங்கே போகுதுன்னு நினைக்கிறீங்க கியூப் நான் கட்டுற அந்த காசு இங்கே போகுது நினைக்கிறீங்க தேட்டருக்கு தான் போகுது அது காலகாலமாக நடக்குது இதை கேட்குறதுக்கு இந்த சங்கங்கள் இல்லை

உனக்கு என்ன கொலை இங்கே தானே பிஸ்னஸ் பண்ணுற நீ ஒரு கார்பரேட்டு நீ தமிழ்நாட்டில் பிஸ்னஸ் பண்ணுற இந்த மண் சார்ந்த படங்களுக்கு நீ தேட்டர் கொடுக்க முடியாது ஆக்டாக கொடுப்பீ இதே இது நீ வந்து நீங்கள் கர்நாடகாவில் ஒரு படத்தை எடுத்து நீ அப்படி கொடுத்து கொடுத்து பாரு நீ கொஞ்சம் நிப்பாட்டி பாரு நீ கர்நாடகாவில் ஒரு படத்தை விட்டுருவியா நீ தேட்டர் நடத்திடுவியா நீ அப்போ எங்களோட பெருந்தன்மை தானே அப்ப நீங்கள் நாங்கள் ஏதாவது சொன்னோம்னா நீங்கள் சொல்கிறீங்க இனத்தை இனத்தை இது பேசுகிறாங்க அது ஏன் என் மண் எனக்கு நான் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு எனக்கு வாய்ப்பு இல்லைன்னா வேற எங்கேயே போய் பண்ணுறது நான் பக்கத்து மாநிலத்தில் போய் பண்ண முடியுமா இல்லை வெளிநாட்டில் போய் பண்ண முடியுமா

ஆமாம் ஒட்டுமொத்த அரசாங்கத்துக்கு தெரியாதா எல்லாரும் பார்க்கணுன்றது அரசாங்கத்துக்கு தெரியாதா ஒட்டுமொத்தமாக எனக்கு கோரிக்கை வைக்க வேண்டியது அரசாங்கம் தெரியாதா சீ லைசன்ஸ் கொடுக்குறது யார் தேட்டர் லைசென்ஸ் கொடுக்குது யார் நாங்களா பொடியூசராக கொடுக்குறோம் மக்களுக்கான தெரியலங்க அவங்க தானே லைசன்ஸ் கொடுக்குறாங்க அவங்களுக்கு தெரியாதா அது மக்கள் எல்லா மக்களும் படம் பாக்கணுங்க தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் இயக்குநர்கள் நடிகர்கள் எல்லாரும் சேர்ந்து போயிட்டு நீங்க ஒரு வழக்கு தொடுத்தீங்கன்னா அரசாங்க பார்வைக்கு போகும்ல சார் இந்த சங்கங்கள் இனிமேல் அதாவது எலெக்ஷன்லாம் எல்லாம் விட்டுட்டு இனிமேலாம் திரும்பி வந்து மொத்தமா நிக்கல வச்சுக்கலாம் என்னைக்கு சுரேஷ் காமாஜிக்கு வர நிலம நாளைக்கு அவனுக்கு வர ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரி நாசம் போயிடும் அழிஞ்சு போயிடாது நான் இப்ப அழிஞ்சிருச்சு இவன் எனக்கு வந்து இன்னைக்கு எனக்கான தம்பி சொன்ன மாதிரி எனக்கான பிரச்சனை உங்களுக்கு பிரச்சனை என்ன பேசுறீங்கன்னு என் பிரச்சனை வரும்போது நான் பேச முடியும் அப்படி நிறைய பேருக்கு பிரச்சனை வந்திருக்கோம் அவங்க பேசாமல் இருக்கலாம் ஏன் பிரச்சனை ரொம்ப நான் பேச நான் என்னென்ன நீ என்னை திரும்ப தேட்ட கொடுத்து நான் கேட்கல நான் பரவாயில்ல போனாலும் பரவாயில்ல ஓடிட்டில் ரிலீஸ் பண்ணி போறேன் முடிவுட்டேன் இப்போ இப்போ நான் இது ஈவினிங்ல தெரிஞ்சது சார் இனிமே தான் இப்போ என்ன இப்படி கடந்து போயிட மாட்டோம்ல இப்போ கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிபியூட் அசோசியா என்ன சும்மாவே போறதில்ல கோயம்புத்தூர் டிஸ்டிரூட் அசோசியேஷன் பண்ணா பெரிய இயக்கத்தை அந்த சங்கத்தை வந்து நடவடிக்கை எடுக்கலன்னு வச்சுக்கலாம் நான் சும்மாவோட போறதில்லை கோயம்புத்தூர் அசோசியன் உனக்கு பணம் கொடுக்கணும்னா நீ முன்னாடியே எனக்கு இன்ஃபார்ம் பண்ணும் நான் என்ன திடீர்னு பண்ணி நீ காலில் அனௌன்ஸ் பண்ணி மத்தியானம் ரிலீஸ் பண்ணுறேன் நான் நான் என்ன புது ப்ரொடியூசரா நீ என்கிட்ட நீ நீ பேசுங்க என்கிட்ட வாங்கிடலாம்ல நான் ரெகுலர் ப ரெகுலர் ப்ரொடியூசர் தானே நீ எப்படி நீ படத்தை தேட்டர் கொடுக்க மாட்டேன் நீ உனக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுக்குறது நீங்கள் நீங்கள் அவ்வளோ பெரிய ஆழ்க்கலாம் நீங்கள் மரியாதை கொடுக்கணும்னா அந்த மரியாதை அதாவது சங்கத்தில் இருக்காங்கன்னு ஒரு மரியாதை கொடுக்குறோம் அந்த மரியாதை காப்பாற்றலாம் அது அடுத்த லெவலுக்கு நம்ம வேறு மாதிரி கொண்டு போக வேண்டியிருக்கான் என்ன பண்ணுவ நீ என்னை தொழில் பண்ண விடாம நீ தடுத்துருவியா நீண்டாலும் என்ன பண்ண முடியும் சிஎம் பார்வைக்கு நீங்கள் கொண்டு போகணும் நீங்கள் மீடியாவுக்கு தான் நிற்கலாம் சிஎம் பார்வைக்கு இதெல்லாம் போய் சிஎம்ிட்ட போய் இது ஒரு பஞ்சாயத்துன்னு போய் உட்காந்துருக்க முடியாது எனக்கு தேட்டு கொடுக்கலன்றது சொல்றதா இப்போ சிஎம் பஞ்சாயத்து அவங்களுக்கு அரசு ஆயிரம் ரூபாய் இருக்குது நம்ம கருத்தை சொல்கிறோம் அது போய் சேரட்டும் அவங்க தெரிஞ்சுக்கிட்டேன் அவ்வளோதான் இப்போ எனக்கு தேர்வு கிடைக்கலன்றது நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குமோ எனக்கு தேட்டு கிடைக்கலங்கன்னு போய் நிற்க முடியாதுல்ல நான் என் பிரச்சனையை நான் பேசுகிறேன் என் பிரச்சனைன்றத விட இவரோட பிரச்சனை எனக்கு ஒன்றும் கிடையாது இந்த படத்துல இவரோட பிரச்சனை இவ ஒரு இயக்குனரா ரெண்டு படம் எடுத்தவன் இந்த படம் கொண்டு போய் சேரணும்னு எவ்வளோ ஆசைப்பட்டிருப்பான் நீங்க படம் பார்த்தீங்கன்னா இந்த படம் ஒரு தகுதி இல்லாத படமா அப்புறம் அவனுக்கான அங்கீகாரம் எப்படி கிடைக்குங்க புதுசாக அப்புறம் எப்படி உருவாவாங்க நீ புது ஆளுகளுக்கு யாருக்குமே தேட்டர் கொடுக்க மாட்டீங்கன்னா அப்புறம் எப்படி ஆள் வருவாங்க கேட்கணும்

பர்டிகுலராக தேனாண்டல் முறையில் ஒருத்தர் வந்து அதை கேன்சல் பண்ணாரு நான் பேரே சொல்லி சொல்கிறேன் தேனாண்டல் முறையில் அந்த மீட்டிங்கே கேன்சல் பண்ணார் எதுக்கு அது என்ன ரீசன் சொல்கிறானா தேட்டர் அசோசிலேயே ஓட்டு இருக்கு அந்த ஓட்டு கெட்டு போயிடக்கூடாது அப்படின்னு

அப்ப நான் வந்து தப்பான படங்களை உனக்கு கொடுத்துருக்கேன் என்னோட பேனரில் வந்த படம் ஏதாவது ஒரு படம் நீ தப்பான படம்னு சொல்லு நான் இந்த விட்டே போயிடுறேன் ஓடாம இருந்திருக்கலாம் தப்பான படமா இங்க அதுதானே வந்து ஆமாண்ணே ஒரு அதுதானே இப்போ நீங்க அந்த அந்த தயாரிப்பாளர்லாம் என்ன ஆகிறாங்கன்னா கடைசியில் ஓட்டர்ஸாக மாறிடுறாங்கண்ணே தயாரிப்பாளராக இருந்து ஓட்டர்ஸாக மாறுற நிலம வந்துடுது என்ன ஆயிருந்தா அதுக்கப்புறம் அந்த படத்தை விட்டு போயிடுறாங்க அவங்க இவ்வளோதான் சினிமா இந்த சினிமா வந்து இவ்வளோதான் நமக்கு ஒன்றும் கிடையாது போயிடுறாங்க நாலடைவில் அவங்க எப்போ தேடுவாங்கன்னா இந்த எலெக்ஷன் டைமில் ஓட்டு போகிறதுக்கு தேடுவாங்கண்ணே இது இது சொல்யூஷன் கிடையாது நான் நான் இருந்து தான் நான் இருந்து தானே வெளியே வந்தேன் இப்போ நான் நான் இல்லை தலைவர்களை வந்து நான் நடப்பு தயாரிப்பாளர் சொன்னதான் நான் இருந்தேன் நான் நிறைய விஷயங்களை வந்து ஃபைட் பண்ணேன் அங்கே தனி உட்காந்துட்டு அதை நடத்த விடல அப்போ எனக்கு அதில் உடன்படலையும் வெளியே வைன் நான் பேரோட சொல்றேன் அங்கே தனஞ்சி எனக்கு புக்கு போடுறது மட்டும்தான் வேலை அந்த வேலைக்கு நான் போகலை நான் புக்கு போடுறது வேலை இல்லை அவங்க வேலை பத்திரிக்கையாளர் அவங்க வேலையை அவங்க பார்க்கணும் தயாரிப்படலாம் என் வேலையை நான் பார்க்கணும் எல்லா வேலையும் நானே அப்புறம் எனக்கு என்ன இருக்கு அது எனக்கு உடன்படலையும் தான் வெளியே வட்டேன் மட்டும் வெளியவேட்டேன் நான் தப்புக்கு நான் உடன்படல நடிகர்களை பிரச்சனை என்னன்னா லாஸ்டா வந்து

நீங்கள் ஏற்குறேன் ஒரு ஒரு அமைப்புன்றது வந்து இந்த தொழில் எப்படி அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணுன்ற பற்றி தான் யோசிக்கணும் நம்ம தொ நம்ம தொழிலில் உள்ள சிக்கல்களை பேசணும் உட்காந்து அதுக்கு தான் அசோசியேஷன் இப்போ டிஸ்டிபியூட்டர் அசோசேஷனில் ரெண்டாயிரத்தி பதிமூணில் வர காசை நீங்கள் உட்காந்து வாங்குறாங்கனா எவ்வளோ எவ்வளோ தெளிவாக இருக்காங்க படம் ரெண்டாயிரத்தி பதிமூணுல உள்ள ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வாங்க இந்த காசை உட்காந்து நீங்கள் அப்பா எவ்வளோ தெளிவாக இருக்காங்க நம்ம ஏன் அப்படி இல்லைன்னு கேட்குறேன் தொண்ணூறு நாள் பொறுத்து பணம் தருவேன்றான் என்ன காரணத்துக்கு தடுற படம் நாங்கள் கொடுக்குறோம் நீ தொண்ணூறு நாள் பொறுத்தா நான் பணம் கொடுக்குறேன்றா கடனுக்கு படம் ஓட்ரியா